புரிஞ்சுக்கோங்க, கர்த்தர் உங்க நடுவுல கொண்டு வாங்க. கர்த்தர் உங்க நடுவுல கொண்டு வாங்க. கர்த்தர் நடுவுல கொண்டு வரணும் என்ன செய்யணும்? கூடணும். யார் நாமத்தினால கூடணும்? அவர் நாமத்தை சொல்லி கூடும் பொழுது கர்த்தர் அங்க இறங்கி வந்து விடுவார். உங்க நடுவில் அவர் வாசம் பண்ண ஆரம்பித்து விடுவார். உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறும். அல்லேலூயா. பகலின் குளிர்ச்சியான வேளையில ஆதாமோடும் ஏவாளோடும் கர்த்தர் என்ன செய்தாராம்? உலாவும்படி அங்க இறங்கி வந்து அவர் சத்தத்தை கேட்டார்கள். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆதாமும் ஏவாளும் அந்த ஏதேன் தோட்டத்தில் அவர்கள் கூடியிருந்தார்கள், கூடியிருந்தார்கள். எப்படி சொல்றீங்க பாஸ்டர்? விலக்கப்பட்ட கனியை எப்படி தான் சாப்பிட்டாங்க? கூடிதான் சாப்பிட்டாங்க. அவங்களுக்குள்ள இருந்த ஒற்றுமையை பார்த்தீங்களா? அதுல இருந்து நமக்கு என்ன புரியுது? அக்கா கொஞ்சம் கடிச்சிட்டு மீதி என்ன செஞ்சா? கொண்டு போய் கொடுத்தா. நாம நம்மளா இருந்தா என்ன செஞ்சிருப்போம்? முழு ஆப்பிளையும் தின்ட்டு வீட்டுக்கார்ட்ட போய் சொல்லிப்போம், வயிறு பசி செஞ்சுங்க, அதனால எல்லாத்தையும் நானே என்ன செஞ்சிட்டேன், தின்னுட்டேன் அப்படின்னு. அவ பாருங்க, அவ பாதி கடிச்சிட்டு என்ன செஞ்சா? மீதியை கொண்டு போய் அங்க கொடுத்தா. கூடி இருந்தார்கள். அங்க யார் வந்து உலாவினது? கர்த்தர் என்ன செய்தார்? வந்து உலாவினார்.